ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலம் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா ஒரு sweet தாங்க, பெங்காலி sweet. அந்த sweet நேம் என்னென்னா லவங் லத்திகா. அது sweet எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
பாருங்கள், sweet பண்ணுறதுக்கு நூற்றம்பது கிராம் மைதா மாவு எடுத்திருக்கேன். இது இரநூறு கிராம் கிளாஸு. ஸோ அதனால் இதில் தான் அளவு எடுத்திருக்கேன். நூற்றம்பது கிராம் மைதா மாவு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, இது நெய், அதாவது உருகுன நெய் முப்பது கிராம் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கலாங்க. நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம்லே அதே மாதிரி பிசைஞ்சுக்கலாங்க. பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நெய்யை ஊற்றி பிசைஞ்சாச்சுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சுக்கலாம். மாவு இங்கே பாருங்க பிசைஞ்சாச்சு. இதை கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு வைங்க. அதாவது பரோட்டா மாவுக்கெலாம் பிசைவாங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பிசைஞ்சால் சாஃப்டாக இருக்கும் மைதா மாவு. இப்போ மாவை பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே வச்சிடலாங்க. கொஞ்சம் ஊறட்டும் மாவு. ஸோ அதனால் ஆஃப் அன் ஹவர் அப்படியே வச்சிடலாம். இப்போ தவா ஹீட் ஆகிடுச்சுங்க. இப்போ நான் வந்து எழுபத்தஞ்சி கிராம் கோவா எடுத்திருக்கேன். இது வந்து sweet சேர்க்காது, ப்ளைனாக இருக்குங்க. sweet சேர்க்காது எழுபத்தஞ்சி கிராம். இதை வந்து போட்டு சேர்த்துடலாம். சேர்த்து கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அதுக்காக ஸ்லோவில் வச்சு நான் இது பண்ணுங்க, கொஞ்சம் மெல்ட் ஆகிடும். அதுக்காக தான் சேர்க்குறோம். ஏன்னா நம்ம ஸ்டஃபிங் இதில் வச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ அதனால் லைட்டாக ஹீட் ஆகுங்க. இதை லைட்டாக ஹீட் பண்ணிக்கலாங்க. ஹீட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இது பாருங்கள், ப்ளைன் கோவா. இப்போ கொஞ்சம் மெல்ட் ஆகிடுச்சு இல்லையா, நமக்கு வந்து ஸ்டஃபிங்க்கு எல்லாம் மிக்ஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். அதனால தான் லைட்டாக ஹீட் பண்ண சொன்னேன். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை எப்படி சேர்த்துருக்கேன்னா, நல்லா மிக்சியில் போட்டு பொடியாக தூளாக ஆக்கியிருக்கேங்க. ஸோ இந்த சர்க்கரை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் ஸ்வீட்டுக்காக. இதோட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. இங்கே பார்த்தீங்களா, பத்து பாதாம் பத்து பிஸ்தா பொடி பொடியாக இங்கே பாருங்கள் நுணுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா sweet நல்லா சேரணும். அதனால தான் ச சுகரை வந்து நல்லா தூள் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதுதான் இப்போ இந்த ஸ்டஃபிங்க. கொழுக்கட்டைக்கெலாம் பூர்ணம் ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இது வந்து இந்த ஸ்வீட்டுக்கு இதுதான் பூர்ணம். இந்த கோவா வந்து பால்கோவா மாதிரிங்க. ஆனால் பால்கோவாவில் நம்ம sweet சேர்த்துருப்போம். இது வந்து sweet சேர்க்காத கோவா. அதனால தான் நம்ம வந்து தனியாக sweet சேர்த்துருக்கோம். sweet சேர்த்து இந்த பாதாம் பிஸ்தாலாம் நுணுக்கி ஏலக்காய் தூளும் எல்லாம் மிக்ஸ் பண்ணி எல்லாம் இது மாதிரி கலந்துக்கலாம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
இந்த மாதிரி இருக்கும். எடுத்து வச்சிடலாங்க தனியாக. இங்கே பாருங்கள், மாவு எடுத்திருக்கேன். நல்லா ரவுண்டாக உருட்டியிருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ இதில் சப்பா பூரிக்கு தேய்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், தேய்ச்சாச்சு. இப்போ வந்து ஸ்டஃபிங் இருக்கு இல்லையா, இங்கே பாருங்கள், அதை நல்லா கோவா வந்து ரவுண்டாக வச்சுருக்கேன். இதில் வச்சு தட்டிக்கலாங்க. இப்போ இதை இப்படி ஃபோல்ட் பண்ணணும். இப்படி மடிங்க, அதே மாதிரி இதையும் இப்படி மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு இங்கே பாருங்கள், இதையும் ரெண்டு சைடு இப்படி மடிச்சிடுங்க. இப்போ லவங்கம் இருக்குது பாருங்கள், கிராம்பும் போம். அதனால தான் இந்த ஸ்வீட்டுக்கு பேர் லவங் லத்திகா அப்படின்றது sweet பேர். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நான் ரெடி பண்ணிக்கிறேன் எல்லாத்தையும். இங்கே பாருங்கள், எல்லாமே செஞ்சு எடுத்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், இப்போ இதை வந்து எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுக்கணும். இப்போ சர்க்கரை பாகு ரெடி பண்ண போதுங்க. இங்கே பாருங்கள், வெள்ளை சர்க்கரை எடுத்திருக்கேன். நூற்றம்பது கிராம் வெள்ளை சர்க்கரை. இதை சேர்த்தடலாம். சர்க்கரைக்கு பாதி அளவு தண்ணி எடுக்கணுங்க. எடுத்து ஊற்றிடலாம் அதோட சேர்த்து. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது பாகு எந்த அளவுக்குன்னா ஒரு கம்பி பதம் அளவுக்கு வந்து ஸ்டிக்கியாக இருந்தால் போதும். அப்போ ஆஃப் பண்ணிடலாங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது கரையட்டும் சர்க்கரை. பாருங்க, ஒரு கம்பி பதம் அளவுக்கு வந்திருக்கும் சர்க்கரை. பிசு பிசுன்னு இருக்கும் இந்த மாதிரி. இப்போ வந்து ஸ்டாப் பண்ணிடலாம் அடுப்பை. பாருங்க, எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ பொரிச்சு எடுத்துடலாம். ஸ்லோவாக தாங்க குக் பண்ணணும். பாருங்க, பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து சர்க்கரை பாகு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் போட்டு எடுத்துடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாங்க. பொரிச்ச உடனே சர்க்கரை பாகில் போட்டு எடுத்துடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ஈஸியாக பெங்காலி sweet செஞ்சுட்டோம். லவங் லத்திகா செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டாக கொடுங்க. Thank you, bye.